ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
உன் தாயானவள் என்னை நீ தொட்டுவிடு. ஏனென்றால் உன் தாயானவள் நான் சொன்ன அதிர்ஷ்ட நாள் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. ராஜயோகத்தை பெறுவதற்கு தயாராக இருக்கின்ற என் பிள்ளை, இப்பொழுது என்னை விட்டால் அதன் பிறகு உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை தெரியாமல் இருந்து விடுவாய். என் பிள்ளையே, எல்லோருக்கும் வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கள் வந்துவிடுவது கிடையாது. சிலருக்கு அதிர்ஷ்டம் என்பது வாழ்க்கையில் எப்பொழுதாவது தான் கிடைக்கின்றது. சிலருக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடைத்தும் அது அதிர்ஷ்டம் என்று தெரியாமலேயே விட்டு விடுவார்கள். அதுபோலதான் உன் வாழ்க்கையிலும் அதிர்ஷ்டம் பல முறை உன் வீட்டு கதவை தட்டியும் என் பிள்ளை அந்த வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ளாத நாள்தான் இன்று இத்தனை வேதனைகளையும் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். அதிலும் குறிப்பாக இன்று இந்த தாயானவள் உனக்கு நடத்தி தரப்போகின்ற அற்புதம் இந்த நல்ல நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் மிகச் சிறந்ததாக இருக்கப் போகின்றது. என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஒரு நாளும் மறக்க முடியாத அளவிற்கு அற்புதத்தை அம்மா உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க போகின்றேன். என் பிள்ளை, நீ எத்தனை முறைதான் இந்த வாழ்க்கையை பற்றி சிந்தித்து மனம் வேதனையை அடைந்து கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு இனிமேல் எதுவுமே இல்லை என்று ஓரம் கட்டப்பட்டு நின்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த தாயானவள் என்னை சந்தித்தாய் அல்லவா? சத்திய வாக்கினை தருகிறேன், உன் வாழ்க்கையில் இதை நடத்தி கொடுப்பேன் என்று அம்மா உனக்கு உறுதி வாக்கினை தருகின்றேன். அப்படி நான் தருகின்ற வாக்கு ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பலிக்கின்றதா அல்லது நடக்காமல் போகின்றதா என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் அல்லவா? இந்த அதிர்ஷ்ட நாளில் அம்மா வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு முறையும் உன்னிடம் சொல்வது போல இந்த நாளில் உனக்கு நான் நிறைவேற்றி கொடுக்கிறேன் என்று நான் சொன்னது அந்த நாள் இன்று உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் செய்த முயற்சிகள் அனைத்திற்கும் ஆன பலன் உனக்கு கிடைக்கப் போகின்றது. ஏதோ ஒரு வகையில் இந்த வாழ்க்கையை நீ வென்று காட்டியதை உணரப் போகின்றாய். ஏதோ ஒரு சூழ்நிலைதான் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட சில அவமானங்கள் எல்லாம் இப்பொழுது உன்னை விட்டு சென்று விட்டதை நீ உணரப் போகின்றாய். அவமானங்களை கொடுத்தவர்கள் உன் வாழ்க்கையை விட்டு விலகி சென்றதையும் நீ கண்கூடாக காணப்போகின்றாய். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொடுத்து உன்னை சாதிக்க சொல்லியதோ அந்த நேரத்தில் அதையெல்லாம் விட்டுவிட்டு என் பிள்ளை நீ நின்றிருந்த நேரம் இனிமேல் அதுபோன்று எதுவும் நடக்காதபடி உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது.
அம்மா, எனக்கு கிடைத்த வாய்ப்புகள் என்று தெரியாமல் தான் நான் தவறு செய்து விட்டேன். ஆனால் இனி ஒருபொழுதும் எனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை நான் விட்டுவிட மாட்டேன் என்று என் பிள்ளை நீ சொல்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பளித்து உன் தாயானவள் மீண்டும் உன் வாழ்க்கையில் உனக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றேன். என் தங்கமே, நான் தருகின்ற இந்த வாய்ப்புகள் உன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டம் என்னவென்று உனக்கு காண்பிக்கும். சந்தோஷமான நேரம் என்னவென்பதை உனக்கு உணர்த்தும். இனி இந்த வாழ்க்கையில் எதை அனுபவிக்கப் போகின்றாய் என்பதனை உனக்கு காட்டும். இவை எல்லாமே உனக்கு இன்றே தெரிய வந்துவிடும். ராஜயோகம் என்பது என் பிள்ளையே, நீ எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தில் உனக்கான நல்ல செய்தி ஒன்று இன்று நிச்சயமாக வந்து சேரும். என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற ஏக்கங்களும் வலிகளும் இன்றோடு தீரப்போகின்றது. இதற்காக தான் இத்தனை கஷ்டப்பட்டோமா என்று என் பிள்ளை எண்ணி வியக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் எல்லாமே வரப்போகின்றது. என் பிள்ளையே, சில நேரங்களில் நீ செய்கின்ற சில தவறுகள் என்னவென்று உன் கண்களுக்கு தெரியாமல் போய்விடுகின்றது. நம் வாழ்க்கை என்ன நிலையில் இருந்தது என்பதை ஒரு நொடி கூட நீ சிந்திக்க நினைப்பதில்லை. ஏன் தெரியுமா? ஒரு கஷ்ட காலத்தில் இருக்கும் பொழுது மட்டும்தான் அதை பற்றி நீ அதிகமாக சிந்தித்து வருத்தப்படுகின்றாய். தெய்வத்திடம் நீ வேண்டுதல் வைத்ததனாலும் உன்னுடைய முயற்சிகளினாலும் அந்த கஷ்டங்கள் தீர்ந்து உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றால், நீ இந்த சந்தோஷத்தை அனுபவிக்க தொடங்கிய பிறகு ஏற்கனவே அனுபவித்த அந்த கஷ்ட காலத்தை நினைத்து கூட பார்க்க விரும்புவதில்லை. நீ அதனை எண்ணி கூட பார்ப்பதில்லை. இப்படி நீ சில தேவையற்ற விஷயங்களை உன் வாழ்க்கையில் நினைத்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களினால்தான் உன்னுடைய வாழ்க்கை உன்னை பின்னோக்கி இழுத்து செல்கின்றது என்பதை மறந்து விடாதே. இன்று இருக்கின்ற சூழ்நிலையை மட்டும் வைத்துக்கொண்டு நினைத்ததை எல்லாம் அடைய வேண்டும் என்று நினைப்பதற்கு பதிலாக ஏற்கனவே இருந்த சூழ்நிலையை சற்று மனதில் கொண்டு நம் வாழ்க்கை எப்பொழுதும் ஒரே சரிசமமாக சென்று கொண்டிருக்க வேண்டும் என்பதில் கவனமாக இரு. ஏனென்றால் ஏற்கனவே இருந்த நிலை மீண்டும் திரும்ப வரும் என்று நிச்சயமாக சொல்லவும் முடியாது, திரும்ப வராது என்பதனை உறுதியாக சொல்லவும் முடியாது. மீண்டும் அதே நிலை திரும்ப வருகிறது என்றால் சமாளிக்கின்ற பக்குவம் என் பிள்ளை உனக்கு இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையானாலும் சமாளிக்கின்ற திறமை உனக்குள் இருக்க வேண்டும். அதனால் ஆரம்பத்தில் என்ன நிலையில் இருந்தாலும் அந்த நிலையை ஒரு நாளும் மறக்காமல் எப்பொழுதும் ஒரே போல என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். என் தங்கமே, சில உறவுகள் உன்னை விட்டு பிரிந்து செல்வதற்கு கூட அது ஒரு காரணமாக இருக்கும். ஏன் தெரியுமா? நீ கஷ்டப்படும் பொழுது உன்னோடு இருந்தவர்கள் நீ நல்ல நிலைக்கு வந்த பிறகும் உன்னோடு இருந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் உனக்குள் ஏற்படுகின்ற மாற்றங்கள், உன்னுடைய குணத்தினால் நீ மாறுகின்ற விஷயங்கள், இவையெல்லாம் அவர்களுக்கு ஏற்புடையதாக இருக்காது. நாம் இருந்த நிலையை மறந்து விட்டார்களே என்று எண்ணி உன் மீது கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். அதனால் என் பிள்ளையே, சரியான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற எல்லா விஷயங்களையும் புரிந்து கொண்டு நீ சரியாக இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் தங்கமே, நீ நினைத்தது எல்லாம் உன்னை வந்து சேரும் என்பதில் உனக்கு எந்த சந்தேகமும் இல்லையானால் அவையெல்லாம் உன்னை வந்து சேர்வதற்கான முயற்சிகள், நீ உன் மனதில் வைத்திருக்கின்ற நம்பிக்கை, இவையெல்லாம் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதையும் நீ சரியாக கவனித்து கொண்டாலே போதும். என்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு உறுதியான விஷயங்களை கொடுக்க உன் தாயானவள் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். நீ வேண்டும் என்று சொல்லிவிட்டால் போதும், அம்மா அதனை உனக்கு தருவதற்கு ஓடோடி வந்து விடுவேன். என் பிள்ளையே, நீ என்றென்றைக்கும் உன்னுடைய மனநிலையில் மட்டும் மாற்றங்களை கொண்டு வராமல் இருந்துவிட்டால் போதும். அதிர்ஷ்ட நாள் என்பது உனக்கு இன்று மட்டும் அல்ல, தினம் தினம் உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். ராஜயோகம் என்பது என் பிள்ளையே நீயாக உன் வாழ்க்கையில் தேடிக்கொள்வதாக இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை இது நாள் வரையிலும் உனக்கு கற்றுக் கொடுத்த விஷயங்களை எண்ணி நீ மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இதற்கு மேலும் இந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு அதிக வேதனையையும் சோதனையையும் கொடுத்து விடாமல் எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்கின்ற மனநிலை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து வெற்றி என்ற ஒன்று என் பிள்ளைக்கு நிரந்தரமானது. அதை யாராலும் உன்னிடத்தில் இருந்து தட்டி பறிக்க முடியாது. அவரவர் திறமையை கொண்டு வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமே தவிர அடுத்தவர்களினுடைய வாழ்க்கையை யாராலும் பறிக்க முடியாது என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மாறும். நான் அதை மாற்றி காட்டத்தானே உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி காட்டி இந்த வாழ்க்கையில் உன்னுடைய நிலை என்ன, இந்த வாழ்க்கையை நீ எப்படி வாழ வேண்டும், எப்படி இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் உனக்கு நான் காட்டித் தருகின்றேன். என் பிள்ளையே, மனம் முழுக்க நீ சந்தோஷத்தோடு வாழ வேண்டும். என்றுமே இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் உனக்கானதை எல்லாம் உன்னோடு இருந்து கொண்டு உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதில் மட்டும் நீ எந்த விதமான மனக்கருத்து வேறுபாடுகளையும் வைத்து கொள்ளாதே. அம்மா என்றுமே உன்னோடுதான் இருக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். என் தங்கமே.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.